Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
Sri குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய giri bhakti டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் 9 பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும், லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்லை, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி 5ஆம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாம் ஏதோ பார்த்து செய்கிறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த jothidam வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம், பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவர்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த guru vakra nivarthi உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி மற்ற எல்லாருக்கும் இப்போ நம்ம ஒரு ஒரு ராசியாக பேசிக்கிட்டு வரோம். இப்போ தனுசு ராசிக்கு பேசுகிறோம்னா மற்ற எல்லாருக்கும் குரு யாரோ ஒருத்தர். ஆனால் தனுசு ராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு அவர் தான் ராசிநாதன். அவர் தாங்க உங்களுக்கு தகப்பனார் ஸ்தானத்தில் இருந்து எல்லா நன்மை தீமைகளையும் கட்டி காப்பாற்றி செய்யக்கூடியவர். அவர் தாங்க உங்கள் வீட்டுக்கு ஹவுஸ் ஓனரு. அப்போ யார் காப்பாற்றுறாங்களோ இல்லையோ, நிச்சயமாக இந்த குரு எங்கே இருந்தாலும் தன்னுடைய ராசிக்கு, தன்னுடைய ராசி பக்தர்களுக்கு நிச்சயமாக அனுகிரகம் செய்யக்கூடியவர். அப்போ மற்ற ராசிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு செய்தி. ஆனால் தனுசு ராசிக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ரொம்ப அவசியம், ரொம்ப முக்கியம். அவர் தான் எங்களுக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரே சாமி, இந்த குரு பகவான் தான் 6ல் மறைஞ்சிருக்கிறாரு, எங்களுக்கு எந்த வகையிலும் அவர் பயன்பட மாட்டார், இப்படித்தானே எல்லாரும் சொல்லியிருக்காங்கன்னா அது முற்றிலும் தவறு. உண்மைதானே? 6ல் போய் குரு மறைஞ்சிட்டாரு, 6ல் மறைஞ்சதால தனுசு ராசிக்கு எந்த புண்ணியமும் கிடையாது இப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அது முற்றிலும் தவறு. அவங்களுக்கு அவ்வளோதான் அவங்களுடைய பார்வை. சார், 6ஆம் இடத்துல குரு பகவான் மறைந்திருந்தாலும் அந்த 6 சுக்கிரனுடைய வீடு. சார், உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் ஏதாவது மாமியார் வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு போட்டிருப்பீர்களே ஆனால் அதில் வெற்றி பெறக்கூடிய காலம். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு மாமியார் வீட்டு சைட்லேருந்து ஒரு 3000 ரூபாயாவது பணங்காசு உங்களுக்கு வந்திருக்கும் சார். ஒரு 3000 ரூபாய் ஒரு டிக்கெட்டாவது போட்டு கொடுத்துருவோம், ட்ரெயின் டிக்கெட்டாவது போட்டு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு ஏதோ ஒரு வகையில் மாமனார் வீட்டிலேருந்து மாமியார் வீட்டிலேருந்து நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செய்யவே செய்யாத, கொடுக்கவே கொடுக்காத மாமனார் மாமியார் கூட ஏதோ ஒரு 100 ரூபா 500 ரூபா கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தியிருப்பாங்க. இது 6ஆம் இடம். இதோடு மட்டுமல்ல, தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, உங்களுக்கு அந்த வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு ஏதேனும் இருக்குமே ஆனால், நிறைய வம்பு வழக்கு நடக்குது சாமி, இட பிரச்சனை நடக்குது, பூர்வீக சொத்து சம்பந்தமாக 2-3 கேஸ் நடக்குது, அல்லது ஒரு வீடு வாடகைக்கு விட்டுருந்தோம், இல்லை ஒரு பில்டிங் வாடகைக்கு விட்டுருந்தோம், அந்த பில்டருக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் எங்களுக்குமான ஒரு வம்பு வழக்கு, இல்லை குடியிருந்தவங்க அப்படி வம்பு வழக்கு போட்டிருக்காங்க. இன்னும் ஏதேனும் வகையில் ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம், அசட்டு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், பட்டா சிட்டா அடங்கலாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் குடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், ஃபைனான்ஸாக இருக்கலாம், வாக்குவாதங்களாக இருக்கலாம், ஜாமீனாக இருக்கலாம். இப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் எல்லாம் கூட உங்கள் பக்கம் தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, ஜட்ஜ்மெண்ட் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நிறைய அன்பர்கள் அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது ஒரு உயர்ந்த பதவியில் கவர்மெண்ட் ஜாபில் நல்ல ஹையர் ரேங்கில் இருந்தவங்களாக இருக்கலாம். ரிட்டையர்மெண்ட் சமயத்தில் செட்டில்மெண்ட்டு ப்ராப்ளமாக இருக்கும். அப்போது ஏதாவது என்கொயரி போட்டிருக்கலாம். இல்லை இப்போ டீச்சர்ஸ் நிறைய பார்க்குறோம் நாம், டீச்சர்ஸ்லாம் நிறைய படாத பாடுபடுறாங்க இப்போது. அப்போ அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், அவங்களுக்கு ஏதேனும் துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம், அவங்களுக்கு ஒரு என்கொயரி போகலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸரோ அல்லது ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ உங்களுக்கு ஏதேனும் ஒரு என்கொயரி நடந்துட்டு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, அதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம். நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம். உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து சாட்சி சொல்லணும், அவங்க வந்து எனக்கு வருவாங்களா, எனக்கு அவங்க சரியாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சாமி, அவங்க சொன்னாங்கன்னா எனக்கு செட்டில்மெண்ட், எனக்கு வர வேண்டிய வருமானம் எல்லாம் எனக்கு வந்துடும். இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் ஏராளம். வம்பு வழக்குனா ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒவ்வொரு மாதிரி பொருந்தும். எல்லாரும் கோர்ட்டுக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. வீட்லேயே 2 பேரும் சண்டை போட்டுருக்கலாம், அது ஒரு வாக்குவாதம் தான். பணங்காசு கொடுத்துட்டு கொடுத்தவன்ட்ட போய் சண்டை போட்டு நிற்கலாம், அது ஒரு வாக்குவாதம் தான். அப்போ வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் நல்ல முறையில் முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். குறிப்பாக தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் நிறைய கடன் சுமைகள் இருக்கும். அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகுவதற்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த இஎம்ஐ கட்டுறது, இன்ட்ரெஸ்ட் கட்டுறது, இதுக்கெல்லாம் ரொம்ப தடுமாற்றத்தில் இருப்பீர்களே ஆனால் அந்த கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அப்போ வருமானம் சிறப்பானதாக இருக்கும், லாபம் அதிகரிக்கும். நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், வருமானம் அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், ஒரு கடனை அடைக்கணும்னா உங்களுக்கு என்ன வேணுங்க? வருமானம் வேண்டும். வருமானம் வந்தால் தானே, லாபம் வந்தால் தானே நம்ம கொண்டு வந்து கடனை அடைக்க முடியும். அப்போ இது கடனை அடைக்கக்கூடிய காலம், வருமானம் வரக்கூடிய காலமாக அமைகிறது எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் தம்பதிகள் ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வசியம் அல்லது செய்வினை கோளாறுகள், இதில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்கள். பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கூட உங்களுக்கு தெரியாமல் இன்னொரு இடத்துல போய் பழகிருக்கலாம், அங்கே வேறு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இது எல்லாமே கூட அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே கூட தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே. குறிப்பாக நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக வேலை கிடைக்கும். எனக்கு இப்போ தான் வேலை போச்சுங்க சாமி அப்படின்லாம் சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்ல வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் முடக்கம், பண முடக்கம் இருக்குமே ஆனால் அந்த முடக்குகள் நிவர்த்தியாகும். ஸோ மகிழ்ச்சியான வாழ்க்கை. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி நமக்கு என்ன செய்ய போகுதுன்னு அலட்சியமாக இருக்காதீர்கள், கவனத்தோடு செயல்படுங்கள். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு எது நடக்கணுமோ அதுக்கு உங்களுக்கு தெரிந்த, நன்கு தெரிந்த ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அவரிடத்திலே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகளை செய்து வெற்றி மேல் வெற்றி பெறுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.